Hello friends, welcome to SAFA VIEWS channel. இன்றைக்கி நம்ம கொத்து பரோட்டா செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து ஈஸியாக எப்படி வீட்டிலேயே கொத்து பரோட்டா செஞ்சு நம்ம சாப்பிட்லான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வந்து 4 பரோட்டா எடுத்துருக்கோம். அதை வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சிடலாம் தனியாக. இப்போ நம்ம வந்து பரோட்டா வந்து கட் பண்ணி வச்சாச்சு. அடுத்து தேவையான பொருட்கள் பார்க்கலாம். 2 முட்டை, அப்புறம் வந்து பரோட்டாக்கும் சால்னா கொடுத்தாங்க அது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 3 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் 3, 2 தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி. இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே பார்ப்போம். வந்து கடாய் வச்சாச்சு. அடுப்பு பற்ற வச்சுப்போம். கடாய் வந்து கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். இப்போது கடாய் வந்து ஹீட் ஆயிடுச்சு. கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். ரொம்ப வதங்க வேண்டாம். வெங்காயம் லைட்டாக வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. அடுத்து இப்போ நம்ம வந்து தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டு வதக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளியும் வந்து ரொம்ப வதங்க வேண்டாம், லைட்டாக வதங்கினா போதும். ஏன்னா வந்து கொத்து பரோட்டாவில் வந்து அப்படியே கொஞ்சம் எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி நீங்கள் வீட்லேயே வாங்கி செய்கிறனால உங்களுக்கு வந்து 2-3 பேர் வந்து சாப்பிடலாம். நீங்கள் பரோட்டா வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வீட்லேயே செஞ்சு சாப்பிட்றதுக்கு இது வந்து ஈஸியான மெத்தடாக இருக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வெந்துருச்சு. இது இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை வந்து ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா அது வந்து பொரிஞ்சிரும். இப்போ போட்டிங்கன்னா தான் அதோடய ஃப்ளேவர் வந்து அந்த கொத்து பரோட்டாவில் இருக்கும். சாப்பிடவே ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம முட்டை சேர்த்துடலாம் இதில். இப்போ நம்ம முட்டை சேர்த்தாச்சு. நல்லா வதக்கிக்கலாம். முட்டை வெந்துட்டோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். முட்டை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம பரோட்டாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பரோட்டா ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக ஃபஸ்ட்டு சால்னா ஊற்றிக்கலாம். லைட்டாக நம்ம கொத்தி விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.